வணக்கம், Ammachi vaithiyam. இன்று நம்ம பார்க்க போகிறது சீமை கத்திரிக்காய். சீமை கத்திரிக்காய் அல்லது சவுச்சுன்னு சொல்லுவாங்க. இதுக்கு இன்னும் நிறையா பேர் சொல்லுவாங்க. நாங்கள் வந்து சீமை கத்திரிக்காய் அல்லது சவுச்சவுன்னு தான் சொல்லுவோம். இதை வந்து சட்னி கிடையாது, கடைசல் செய்யறது எப்படி அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம பார்ப்போம். அதற்கு முன்னாடி நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா? இதை வந்து இது வந்து நம்ம நீரிழிவு நோய்க்காரங்களுக்கு நொர நொறையாக போகும். நீர் வந்து நொர நொறையாக போகும். அதில் வந்து நம்மளோட சத்துக்கள் பூராமே போயிட்டுருக்கும். அதுக்கு இந்த காயை வந்து நீங்கள் பச்சையாக ஜூஸ் போட்டு குடித்தா செம்ம சூப்பராக இருக்கும், சரியாயிடும். அதோட சட்னி பண்ணி சாப்பிட்டிங்கன்னா உடம்புக்கு அவ்வளோ ஹெல்த்தியாக இருக்கும். இது வந்து குழந்தைங்களாமே சரியாக சாப்பிடாதுங்க. அதனால் இதை சட்னி எப்படி பண்ணோம்னா, இந்த காயை நல்லா கழுவிட்டு தோல் நீக்கிட்டு சின்ன பொடி துண்டாக நறுக்கிக்கோங்க. நறுக்கிட்டு அதை ஒரு கடாய் சட்டியில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி நல்லா வணக்குங்க. வணக்கி அதை ஒரு பிளேட்டில் கொட்டி வச்சுக்கோங்க. பிறகு கடு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுந்தம்பருப்பு உளுந்தம்பருப்பு நல்லா ஒரு மூணு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா பொரிய விட்டுருங்க. பிறகு கடலைப்பருப்பு அதையும் சேர்த்து பொரிய விட்டுருங்க. கடலைப்பருப்பு நல்லா அது ஒரு ரெண்டு மூணு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா பொரிய விட்டு பிறகு அதை எடுத்து வச்சுக்கோங்க. வர கடாய் சட்டியில் மிளகா உங்களுக்கு தேவைக்கேற்ப மிளகா போட்டுக்கோங்க. எவ்வளோ போடுங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. ஒரு காய் போட்டால் அதுக்கு ஒரு உங்கள் காரத்துக்கு ஏற்ப. அதோட வர கொத்தமல்லி அதையும் போட்டு வர சட்டியிலே போட்டு ரெண்டையுமே பொரிச்சிருங்க. ரெண்டு சோம்பு போட்டுக்கலாம். போட்டு அதையுமே ஒன்றாவே பொரிச்சுக்கோங்க. பொரித்து எடுத்து வச்சுக்கோங்க. பிறகு சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி, ஒரு மூணு தக்காளி நல்லா நாலு தக்காளி போட்டு அதையும் பொடி பொடியாக நறுக்கி அதையும் வணக்கி எடுத்துக்கோங்க ரெண்டையுமே. இது எல்லாமே எடுத்து தனித்தனியாக வச்சுக்கோங்க. நெல்லிக்காய் சைஸு புளி, தேவைக்கேற்ப உப்பு. முதல்ல என்ன பண்ணும், மிக்சியில் வந்து வர மிளகாயும் அந்த மல்லி மல்லியும் போட்டு நல்லா பொடியாக்கிருங்க. இது வந்து எண்ணெய் ஊற்றக்கூடாது, பொடியாக வறுத்துருங்க. போட்டு பொடியை நல்லா பொடியாக்கிருங்க. பிறகு நம்ம வந்து கடுகு போட்டு கடலப்பருப்பு போட்டோம் இல்லையா, அதையும் நல்லா மிக்சியில் போட்டு அடிச்சுக்கோங்க.
மொதல் அதில் அடிச்சுட்டு மல்லியெல்லாம் அடிச்சுப்புட்டு அப்புறம் தான் கடுகு போடணும். போட்டு அதை நல்லா நல்லா மிக்சியில் போட்டு அடிச்சிருங்க. கடலப்பருப்பு கிளப்பு எல்லாத்தையும் போட்டு அடிச்சிருங்க. பிறகு நம்ம அந்த சவுச்சு இருக்கு இல்லையா, அதை போட்டு ஒரு ஒரு கொட்டை புளி வச்சோம் இல்லையா, நெல்லிக்காய் சைஸு, அதை எடுத்து அதையும் போட்டு மிக்சியில் போட்டு அடிச்சிருங்க. தக்காளி வெங்காயம் போட்டு அடிச்சுட்டு அதில் வந்து கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. தேவைக்கேற்ப உப்பு போட்டுக்கோங்க. போட்டு எல்லாத்தையும் போட்டு நல்லா அடிச்சிருங்க. அடித்து எல்லாத்தையும் ஒரே கலவையாக சேர்த்து ஒன்றா போட்டு அடிச்சிருங்க. அடித்து பிறகு ஒரு கடாய் சட்டியில் நல்லெண்ணெய் ஒரு ஐம்பது இருக்கட்டும், இல்லை உங்களுக்கு எவ்வளோ தேவை, எண்ணெய் நிறையா வேணாங்கன்னா வேணாம், போட்டு ஒரு ரெண்டு டீஸ்பூன் போட்டுக்கணும். போட்டு நல்லா ஊற்றி கடுகு போட்டு தாளிச்சுட்டு இதை கொட்டி நல்லா கிளறி எடுத்துருங்க. இதை சாப்பிட அமிர்தமாக இருக்கும். அதோட நோய்களும் பறந்தும் சத்துங்களும் ஏறும். நல்லா பிள்ளைங்களுக்கெல்லாம் பயங்கரமாக சத்து ஏறும். இதை கொடுங்க, சாப்பிட்டு பார்க்கட்டும். இந்த டேஸ்ட்டை விடவே விடாது. அவ்வளோ டேஸ்ட் சூப்பராக இருக்கும். செய்து பார்க்குறீங்களா? பாருங்கள். நன்றி, வணக்கம்.